எந்த சத்யராஜ் காவேரி புரொட்டஸ்ட்ல ரஜினியை வச்சுக்கிட்டே ஒருத்தருடைய பேரை சொன்னா எனக்கு பயங்கர கைத்தட்டல் வரும் தெரியும், அப்படி கைத்தட்டல் வாங்குறதுக்கு நான் சாவண்டா அப்படின்னு ரஜினியை சாடி பேசின சத்யராஜ் இன்னைக்கு அதே ரஜினியை பத்தி மேடையில அவருடைய ஸ்டைல் என்ன தெரியுமா, நடிப்புன்னா தெரியுமா அப்படின்னு பூர்வீகத்துல இருந்து வச்சு புகழறாரு. பணம் சார், பணம். இவங்கெல்லாம் நடிகர்கள், அவ்வளவுதான். எனக்கு கன்னட நடிகர்கள், தமிழ் நடிகர்கள், ஏன் இந்தி நடிகர்கள்லாம் ஒத்துமையா இருக்கிற பிரச்சனை இல்லை. நாடு ஃபுல்லா ஒத்துமையா இருக்குன்னு சொல்றவங்க தான் நாங்க. ஆனா இவங்களுக்கா வேணும்னா இந்த பக்கம் நடிகர்களை வச்சு அந்த பக்கம் நடிகர்களை வச்சு சண்டை போட்டுக்குவாங்க. இவங்களுக்கா வேணும்னா ஹிந்தி தெரியாது போடான்னு வாங்க. ஏன் இப்ப அமீர் கானை வச்சுட்டு ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்ல வேண்டியதானே சன் பிக்சர்ஸும் டீமும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு பணம். இவங்கெல்லாம் ஜஸ்ட் நடிகர்கள் சார், ஓகேங்களா? ஆனா இன்னமும் இந்த நடிகர்களை நம்பி நீங்க ஓட்டு போட தயாராகிறீங்க தெரியுமா? ஃபர்ஸ்ட் ரஜினியை பார்த்து ஏமாந்தோம், அவராச்சும் பாதியில விட்டு போயிட்டாரு. கமல் யாரை தோக்கடிக்கிறதுக்காக கமலுக்கு ஓட்டு போட்டோமோ அவங்களோடய போய் சேர்ந்துட்டாரு. இப்ப அடுத்து விஜய்க்கு ஓட்டு போட ரெடியா இருக்கீங்க. நேத்து பேசு தமிழா பேசல இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, யாருக்கு ஓட்டு போட போறீங்கன்னா ஒரு பூக்காரமா சொல்றாங்க vijay வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. இப்பதானே கமலை நம்பி ஏமாந்தோம். இதே மாதிரி ஒரு பூக்காரம்மா தான் 2021 எலெக்ஷன்ல சொன்னாங்க, அதான் அதிமுக வந்து 2 வருஷம் வீட்லயே உட்கார வச்சிட்டாங்களே. ஏன் கோவிட்ல இவங்க மட்டும்தான் உட்கார்ந்தாங்களா, இல்ல எடப்பாடி மட்டும்தான் உட்கார வச்சாரா? உலகமே உட்காந்துச்சுங்க வீட்டுல. அது தெரியாம திமுகவோட பொய் பிரச்சாரம் எல்லாம் கேட்டுட்டு இப்படி வீட்டுல உட்கார வச்சாங்களே, நாங்க திமுக தான் ஓட்டு போடுவோம்னு ஓட்டு போட்டாங்க. இப்ப என்னாச்சு? பூவெல்லாம் விற்க முடியுது, ஆனா சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இது மிடில் கிளாஸ் ஏழைங்க முதற்கொண்டு போதை மருந்தால பாதிக்கப்படுறது, அதுக்கப்புறம் சட்ட ஒழுங்கு சீர்கேடுனால பாதிக்கப்படுறது, சரக்குனால பாதிக்கப்படுறதுன்னு எவ்வளவு பிரச்சனை எல்லாம் இருக்கு. இன்னமும் நாம திருந்தலையே. ஒரு படிச்சவர் இருக்காரு, நம்மள மாதிரியே மிடில் கிளாஸ்ல இருந்து வந்து இன்ஜினியரிங் படிச்சு ஐபிஎஸ் ஆன ஒருத்தர் இருக்காரு, ஒரு அண்ணாமலைன்னு ஒரு ஏழ்மையிலேருந்து வந்தவர், நம்ம கஷ்டம் தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு. அவர் இந்த முறை அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டு எப்படி 2011 விஜயகாந்த் வந்து எதிர்கட்சி ஆக்கணும் மாதிரி அண்ணாமலை டீமை எதிர்கட்சி ஆக்குவோம், அடுத்த முறை அவருடைய செயல்பாட்டை பார்த்து அவருக்கு இன்னும் ஒரு நல்ல பொசிஷனா முதல்வர் பொசிஷன் கொடுப்போம்லாம் யோசிக்கிறதே இல்லை. முதல்ல ரஜினி, அப்புறம் கமல், இப்ப vijay. அட நம்மள மாதிரி ஒரு மிடில் கிளாஸுக்கு, மிடில் கிளாஸ்ல வந்தவருக்கு, ஏழ்மை தெரிஞ்சவருக்கு, பஸ்ல போற கஷ்டம் தெரிஞ்சவருக்கு நாமளே சப்போர்ட் பண்ணலன்னா, மிடில் கிளாஸே சப்போர்ட் பண்ணலன்னா, ஏழ்மையில இருக்கிறவங்களே சப்போர்ட் பண்ணலன்னா, அப்பர் மிடில் கிளாஸே சப்போர்ட் பண்ணலன்னா எப்படி சார் ஒரு மிடில் கிளாஸை சேர்ந்தவன் வந்து ஒரு சிஎம் ஆவோ இல்ல ஒரு எதிர்கட்சி தலைவராவோ வருவான்? இன்னமும் சில்வர் ஸ்பூன் வாரிசுகளுக்கு தான் ஒண்ணு சினிமால இருந்து வாரிசு ஓட்டு போடுவேன், இல்ல அரசியல இருந்து வாரிசு ஓட்டு போடுவேன்னா கண்டிப்பா உங்க பிரச்சனை தெரிஞ்சவன் ஒருத்தன் தலைவராற வரைக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கும் இங்க நடக்கிற சட்ட ஒழுங்குக்கும் விமோச்சனம் கிடையாது.